கௌரவ உறுப்பினர்.
வீதிகளுக்கும் நாங்கள் புதிதாக பெயர் நீங்கள் நாங்கள் புதிதாக பெயர்களை இடுவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புதுக்குடியிருப்பு பிரதேச சபையினுடைய வரவு செலவு திட்டமானது இன்று பதிமூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை புதுக்குடியிருப்பு பிரதேச சபை மாதாந்த அமர்வில் இன்று சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அதற்கு அமைவாக எங்களுடைய புதுக்குடியிருப்பு பிரதேச சபையினுடைய வரவு செலவு திட்டம் தயாரிப்பானது நாங்கள் எங்களுடைய பன்னெண்டு வட்டாரங்களிலேயும் மக்களுடைய கருத்துக்களையும் பொது அமைப்புகளுடைய கருத்துக்களையும் எங்களுடைய சபையினுடைய கௌரவ உறுப்பினர்களுடைய கருத்துக்களையும் நிலைநிறுத்தி அந்த பட்ஜெட்டை வந்து நாங்கள் தயாரித்திருந்தோம் இந்த வரவு செலவு திட்டத்தை. அதற்கு அமைவாக எங்களுடைய இன்றைய கூட்டத்தில் நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தினை சபையினுடைய ஏகமனதான தீர்மானத்தில் நிறைவேற்றியிருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக கௌரவ உறுப்பினர் ஒருவர் அவர்கள் அந்த சபை அமர்வுகளில் வரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்கும் போது சபையில் இருக்கவில்லை. ஏனைய இருபத்தி ஒரு உறுப்பினர்கள் சபையில் இருக்கும்போது நாங்கள் பல கட்சிகளை குழாலை சபைக்கு வந்திருந்தாலும் எங்களுடைய புதுக்குடியிருப்பு பிரதேச சபையானது எங்களுடைய கட்சி பேதங்களை கடந்து எங்களுடைய புதுக்குடியிருப்பினுடைய சபைக்குட்பட்ட அபிவிருத்தியை மிக நோக்கமாக கொண்டு அனைத்து உறுப்பினர்களும் அதற்கான ஆதரவினை வழங்கியிருந்தார்கள். அவர்களுக்கு இந்த நேர்காணலின் மூலம் கௌரவ உறுப்பினர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமில்லாமல் எங்களுடைய இந்த பிரதேச சபையினுடைய வரவு செலவு திட்டத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கின கிராம மக்கள் மற்றும் பொது அமைப்புகள் அனைவருக்கும் இந்த வேளையில் நாங்கள் நன்றிகளை கூறி கடமைப்பட்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டுக்கான எங்களுடைய சபை வரவு செலவு திட்டமானது எங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் தேர்தல் உள்ளூராட்சி தேர்தல்கள் நடந்து சபைக்கு நாங்கள் புதிதாக வந்திருக்கின்றோம். அதிலேயும் முதலாவது வரவு செலவு திட்டமாக இதை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம் என்பதை மகிழ்வுடனும் மகிழ்ச்சியுடனும் தெரியப்படுத்துகின்றோம். நன்றி.